பட் இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரகுன்ற ஒரு கேரக்டரில் சிவகார்த்திகேயன் பண்ணுறார். அவருக்குள்ளே வந்து ஒரு அட்டம்ப்ட் ஒன்று இருக்குது, நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. ரொம்ப அருமையான ஒரு ரோல் கேரக்டர் ரகுன்ற கேரக்டரில் வாழ்ந்துருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு பேருக்கு கிளாஷ் ஆகுது, என்ன நடக்குது, என்ன சம்பவம் நடக்குது, எதனால நடக்குது அப்படிங்கிறதோட நல்லா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வச்சு படத்தை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுனா, துப்பாக்கி ஒரு கத்தி சர்க்காரா விட இந்த படம் முருகதாஸுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கம்பேக். இது வந்து பக்கா ஒரு ஆக்ஷன் ஹீரோ சார். கதைக்களம் அந்த மாதிரி தான். நீங்கள் எப்படி வித்யுத் வந்து அந்த ஹீரோயிசம் கலந்து ஒரு வில்லன் பண்ணனா துப்பாக்கி வெங்கையில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் வில்லன் நான் தானே பேசுகிற டைலாக் நீங்கள் ஹெவியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா.
பார்த்தேன்.
ஏன்னா இது வந்து சிவகார்த்திகேயன் புதுசாக பண்ணியிருக்காரு சார். அந்த கேரக்டர் புதுசாக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும் அந்த கேரக்டர் அதை. ஸோ அந்தளவுக்கு தான் ஒரு மேக்கிங் ஸ்டைல் பிரமாதம் பண்ணியிருக்காங்க.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேசன் அவரோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மதராசி திரைப்படம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு. ஏன் அந்த எதிர்பார்ப்புனா, AR Muruga Das திரும்பவும் தன்னுடைய பழைய ஸ்டைலை சிவகார்த்திகேயன் மூலயமா வச்சு பண்ணியிருக்கிறான்னு சொல்றாங்க. பல பேர் சொல்றாங்க இது என்ன கதைனே தெரியலையே, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குன்னாங்க. உங்களுக்கு என்ன நியூஸ் கிடைச்சிருக்கு? இந்த படம் எப்படி வந்திருக்கு? என்ன மாதிரியான அவுட்புட் வந்திருக்கு சார்?
இல்லை, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். அது டீட்டெயிலாக ஸ்பாயில் பண்ணாமல் ஒரு விஷயத்தை நான் கன்வே பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு வந்து யூஎஸ் சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு நமக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு லக்கின்னு தான் சொல்லலாம். பக்கா ஆக்ஷன் கமர்ஷியல் படம். பட் சிவகார்த்திகேயன், அதாவது ரஜினி சார் எப்படி ஃபேன் இருக்காங்களோ சிவகார்த்திகேயன் அது மாதிரி அஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. இந்த படம் U S certificate first of all கிடச்சிருக்கு. ரெண்டாவது டியூரேஷன் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடங்கள் போகுது. அங்கே தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது எனக்கு. ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள ஒரு படத்தை கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக ஸ்கிரிப்டாக போகணும். உட்காந்தா படம் இன்ட்ரோல் இன்ட்ரோலில் படம் முடியுது மாதிரி கொண்டு போகணும். அந்த ரெண்டே முக்கால் ரெண்டு ஐம்பதுக்கு எதுக்கு போகிறாங்கன்னு தெரியல. பட் கதையை அந்த லென்த் இருக்கிறதுனால நினைக்கிறேன். பட் ஃபியூச்சரில் ரெண்டு மணி படம் பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய அது விஷயம் சார், வேறு ஒன்றும் இல்லை. பட் இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரகுன்ற ஒரு கேரக்டரில் சிவகார்த்திகேயன் பண்ணுறார். அவருக்குள்ளே வந்து ஒரு அட்டம்ப்ட் ஒன்று இருக்குது, நான் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. ரொம்ப அருமையான ஒரு ரோல் கேரக்டர் ரகுன்ற கேரக்டரில் வாழ்ந்துருக்காருன்னு சொல்லலாம். அவருடைய பேரா வர்றது ருக்மிணி வசந்த்னு சொல்கிறாங்க, மாலதின்ற கேரக்டர் நினைக்கிறேன். இவங்களுடைய இந்த லவ் பேர் தான் படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். எப்பயுமே முருகதாஸ் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ட்ராக் அழகாக உள்ளே வச்சுருப்பார். நீங்கள் இந்த கஜினி எடுத்துட்டிங்கன்னா அப்படியே இந்த லவ்வில் தான் கதையை கொண்டு போவார் உங்களுக்கு, அசினும் சூர்யாவும் பண்ணுறது. அப்புறம் துப்பாக்கி எடுத்துட்டிங்கன்னா காஜலும் விஜய் என்ன தான் துப்பாக்கி லாஸ்ட் இருந்தால் விட லவ் மேட்ரு ஒரு ஜாலியாக போகும் உங்களுக்கு அது மேட்ரு தான். ஸோ இது மாதிரி இதுலேயும் ஒரு அழகான ஒரு லவ் ட்ராக் உள்ளே வச்சுருக்காரு உங்களுக்கு, பியூட்டிஃபுல் லவ் உங்களுக்கு அதை. பட் அதிலிருந்து உருவாகிறத ஒரு கதையை ஒன்று உருவாகுது, விட்டுருவோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் தான் நான் இதை சொல்லுவேன் கிட்டத்தட்ட. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தமிழில் சிவகார்த்திகேயன், மலையாளத்தில் பிஜு மேனன் லால் பண்ணியிருக்காங்க, தெலுங்கில் சுனில் பண்ணியிருக்கார். அவர் இன்றைக்கி வில்லனில் எல்லா ரவுண்டு வர்றாரு. ஹிந்தியில் வித்யுத் பண்ணியிருக்கார். டோட்டலாக ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் அது உருவாகியிருக்கு உங்களுக்கு. இதை எல்லா லாங்குவேஜிலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. இல்லை ரகுன்ற கேரக்டரில் சிவகார்த்திகேயன் பண்ணும்போது பிஜு மேனன் வந்து ஒரு என்ஐஏ ஆஃபீஸர் ஒருத்தர் வர்றார். ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவம் எதனால் நடக்குது அப்படிங்கிறத ஒரு ஒரு டாட் டாட்டாக ஒரு புள்ளி வந்து வரும்போது பத்து டாட் போது பதினோரு டாட்டில் இது ரகு தான் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன நடக்குது, எதுக்கு பண்ணுறான்னு தெரியாது, நம்ம உடைக்க விரும்பல. அங்கே ரகுன்ற கேரக்டரில் பண்ண சிவகார்த்திகேயன் ஒரு டாட் டாட்டாக வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறார். அவர் என்ன ஒரு விஷயம் பண்ணுறார். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஆகுது. என்ன நடக்குது, என்ன சம்பவம் நடக்குது, எதனால நடக்குது அப்படிங்கிறதோட நல்லா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வச்சு படத்தை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கார். இந்த படம் பார்க்க போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னா, துப்பாக்கி ஒரு கத்தி சர்க்காரை விட இந்த படம் முருகதாஸுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கம்பேக்காக அமையும் தான் நான் நினைக்கிறேன். சிவகார்த்திகேயன் இந்த கதையை கேட்ட உடனே உடனே பண்ணிட்டார். ஷாருக் கான் பண்ண வேண்டிய ஒரு கதையை அவர் லேட் பண்ணதால் சிவகார்த்திகேயன் பண்ணுறார். இப்போ இந்த படத்தை ரீமேக் பண்ணாலும் பண்ணுவார் ஷாருக் கான். ஏன்னா இங்கே அமீர் கானை வச்சு கஜினி நம்ம முருகதாஸ் வந்து கலக்கியிருந்தார். இப்போது இந்த படம் வந்து விஜய் ஒரு பக்கம் வந்து பண்ண முடியலன்ற அளவுக்கு ஒரு தகவல் போகிறதா எனக்கு ஒரு தகவல் வருது. இதை தவிர நீங்கள் ரஜினி சார் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஸ்பெஷலாக ஒரு வாழ்த்துன்னு சொல்லியிருக்கார். அமரனுடைய வெற்றி அந்த படம் மதராசி நெருங்கட்டும் வாழ்த்து சொல்லியிருக்கார். அது காரணம் இந்த விஷயத்தை ஒரு சின்ன மேட்டருக்குள்ளே போயிட்டு இருந்தோம்னா, சிவகார்த்திகேயன் மிகப்பெரிய ஒரு ரஜினி ஃபேன். ரஜினி சாரை படத்தை பார்த்து தான் சினிமாவுக்கு நான் வந்தேன், அவருடைய வாய்ஸை மிமிக்ரி பண்ண தான் நான் வந்து மிகப்பெரிய ரீச் ஆனேன் அப்படிங்கிற விஷயத்த நிறைய இடத்துல கன்வே பண்ணார். இப்போ கோயம்புத்தூர்ல இருந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயும் அதை கன்வே பண்ணார். இப்போ அதை ஸோ டோட்டலாக மதராசி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ட்விஸ்ட்டோட ஒரு அருமையான ஒரு ஒரு லவ் ட்ராக்கோட ஒரு சென்டிமெண்ட்டோட பேன் இண்டியா படமாக உருவாகிருக்கு. நல்லா வந்திருக்கா சார்.
ஸோ இந்த படத்தில் வந்து அவருக்கு ஏதோ ஒரு ஆக்டிங்கில் சொல்லி கொடுத்தாங்க சொல்கிறாங்களே, உண்மைதானா?
எஸ் சார், அந்த கேரக்டர் சொன்னீங்களா ட்விஸ்ட்டை நான் உடைக்க விரும்பல. அதுக்குள்ளே அந்த ரகுன்ற கேரக்டரில் சிவகார்த்திகேயன் ஒரு மாதிரி பண்ணுறாரு. அப்போ அந்த பெர்ஃபார்மன்ஸ் வரும்போது நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து ஹீரோயிசம் கலந்து பண்ணணும்னா அதை சாப்பிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு கேரக்டரை பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு என்ன சொன்னால் மோனோ ஆக்டிங்னு சொல்லி கூட அது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ ரமேஷ்ன்ற ஒருத்தர் வந்து தான் இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணால் இந்த ரியாக்ஷன் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ஒரு ட்ரைனிங்கே கொடுத்துருக்காரு.
பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாற்றி
பாடி லாங்குவேஜெல்லாம் மாற்றிருக்காரு. அதை சிவகார்த்திகேயன் புதுசாக இருக்குன்றாரு. பரவாயில்ல, இந்த கேரக்டருக்கு இப்படி ஒரு ரியாக்ஷன் ஒரு இமிடேட் பண்ணி மோனோ பண்ணும்போது நல்லா இருக்குன்ற அளவுக்கு அவர் சொல்லி கொடுத்த கோச்சிங்கில் சிவகார்த்திகேயன் வந்து வாழ்ந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. முருகதாஸே வந்து இதை நான் எதிர்பார்க்கல, எஸ்கே வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. ஸோ மதராசி வந்து எஸ்கேக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அமரன் ஹிட்டோட மேலே போகணுன்னா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக பேசப்படுது. பாப்பா அஞ்சாம் தேதி என்ன நடக்குன்ற பொறுத்து வந்து பார்ப்போம்.
இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸில் வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க சொல்கிறாங்க, உண்மைதானா சார்?
ஆமாம் சார், எப்படி நீங்கள் வந்து அன்பறிவு கூலிலையும் விக்ரம்லையும் ஒரு கலை கலைக்கு ஃபைட் பண்ணார். இதில் கெவின் நினைக்கிறேன் சார் ஃபைட் மாஸ்டர் பிரமாதமாக பண்ணியிருக்காரா sir. Full and full live லொக்கேஷனில் நடந்திருக்கு. நைட்டு ஃபைட்டில் எஸ்கே வந்து டூ போடாமல் ஃபைட் பண்ணியிருக்காரு. இந்த கேமராமேன் வந்து மலையாளத்துலேருந்து வந்து ஒரு கேமராமேன், அவர் வந்து நைட்டு ஃபைட்டில் ஆக்ஷன் பிளாக்னா எனக்கு தீனி போடுறது மாதிரின்னு எஸ்கே இந்த அளவுக்கு பண்ண எதிர்பார்க்கல சார் நான் அப்படின்னு கேமராமேனுடைய ஸ்டேட்மெண்ட்டு. நீங்கள் சென்னையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸு, மவுண்ட் ரோடு, பெருங்களத்தூர்னு லைவ் மெட்ராஸ், அதாவது மெட்ராஸில் நைட் எஃபெக்டில் லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதாவது இந்த க்ரீன் மேட்டை போட்டு பண்ணலை, அப்புறம் கிராஃபிக்ஸ் பண்ணலை, லைவாக ஃபைட்டும் சரி எஸ்கேக்கு வந்து டூப் போடாமல் பண்ணியிருக்காராம். டூப் ஒரு டூப் இருக்குது, இருந்தாலும் வேணாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு எஸ்கே வந்து லைவாக பண்ணியிருக்காரு உங்களுக்கு டூப் இல்லாமல். ஸோ ரொம்ப எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காரு எஸ்கே. படமும் பிரமாதமாக வந்திருக்கதா ஒரு தகவல் சார்.
சார், இப்போ தொடர்ந்து நிறைய திரைப்படங்களை இந்த வருஷம் நிறைய வந்தது. இந்த திரைப்படங்கள்லாம் வந்து மக்கள் எல்லாருமே சொல்கிற முக்கியமான விஷயம்னா, ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு படத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க. தேட்டர் ஓனர்களும் அதை தான் சொல்கிறாங்க. அந்த ரெண்டரை மணி நேரம் கொடுத்தீங்கன்னா படம் கிறிஸ்பாக உள்ளே வந்துடுவாங்க. ஏன் முருகதாஸ்க்கு பல பேர் சொல்லியும் அவர் அதை ஒத்துக்கல?
இல்லை சார், அது என்னென்னா இங்கே நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கதையை வந்து அவங்க வந்து சீன்ஸை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகிறாங்க சார். நீங்கள் ஒரு படத்துக்கு அறுபத்தஞ்சு சீனு தான் சார், ரெண்டு நிமிஷம் டியூரேஷன், கொஞ்சம் லென்த்துக்கு த்ரீ மினிட்ஸ். இது எல்லா டேரக்டர் தெரியும், அந்த ஸ்கிரிப்ட் உருவாக்குறவங்களுக்கே புரியும் அதை. பட் என்னென்னா இவங்க வந்து நல்லா வரணுங்கிறதுக்கு சீனை வந்து ஒரு தொண்ணூறு நூறு சீன் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ நூறு சீன் ஒரு படத்துக்கு பண்ணவே முடியாது. அப்போ டியூரேஷன் மூணு மூணே கால் நேரம் போகும் உங்களுக்கு. அதை ஷார்ட் பண்ணணும். ஷார்ட் பண்ண ஷார்ட் பண்ணனா சீனுடைய டெப்த்து கம்மியானு ஃபீல் பண்ணுறாரு. பட் எனக்கு என்னென்னா நீங்கள் சொல்கிறது மாதிரி தான் ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தில் நீட்டாக ஒரு படம் பண்ணலாம், பண்ண முடியாதெல்லாம் கிடையாது. அந்த சீனுடைய லென்த்து வைக்கிறாங்க. முருகதாசும் இதில் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் வச்சிருக்காரு. உண்மையிலேயே அங்கே வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டா தப்பிச்சுக்கலாம் சார். கொஞ்சம் லேக் இருந்தது அப்படின்னோம்னா படம் அப்படியே வந்து இறங்குறது மாதிரி போகும் உங்களுக்கு. அதை ஸோ அதனால் ரெண்டரை மணி நேரம் படம் தான் ஒரு ஒரு ஆடியன்ஸுக்கு நீ தர வேண்டிய டியூரேஷன், அதுக்குள்ளே தான் படம் பண்ணணும். பட் பார்க்கலாம் அடுத்த படங்கள் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். பட் இது படம் வந்து நீங்கள் ரெண்டரை மணி நேரம், அதாவது ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம்னா கூட போகிற அளவுக்கு ஸ்பீடாக போகிறதா தான் எனக்கு ஒரு டோட்டலாக ஒரு தகவல். ஏன்னா பக்கா கமர்ஷியலாக நல்ல லைவ் லொக்கேஷனில் fight, love track every thing கொண்டு போயிருக்காங்க. இது ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் பண்ணணுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். நான்
அனிருத்தோட ஒர்க் இதில் எப்படி சார் இருக்கு?
சார் பிரமாதம் பண்ணியிருக்கார் சார். சாங் ரெண்டு சாங்கு பட்டே கிளப்பிட்டு இருக்கு உங்களுக்கு. அதை அது வந்து மவுண்ட் ரோட்டில் நைட்டு ஃபைட்டில் அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸை ஷூட் பண்ணாங்களா, அப்போவே நைட்டில் அவ்வளோ ஆடியன்ஸ் இருந்திருக்காங்க எஸ்கே பார்க்குறது. பட் அருமையான ஒரு dance moment, song beautiful. R R வந்து பின்னி இருக்கார் அனிருத். நீங்கள் ஆடியோ லஞ்சில் அவர் பேசும்போதே நிறைய விஷயங்கள் கன்வே பண்ணாங்க. எனக்கும் சிவன் உள்ள பாண்டிங் எந்த அளவுக்கு ஒரே டைமில் பீரியடுக்கு வந்தோம், ஒன்றா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. இது வந்து ஒன்பதாவது படம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது. எல்லா படமே ஹிட்டு தான், கிட்டத்தட்ட ஹிட்டு. இந்த படம் மிகப்பெரிய லெவலில் சாங் பேசப்பட்டிருக்கு. ஆர்ஆர் பிஜிஎம்ல பின்னிருக்காரா சார். நீங்கள் எப்படி ஒரு ஜெயிலருக்கும் கூலிக்கும் பண்ணாரோ அந்த டோனில் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வருது சார்.
இப்போ இந்த AR Murugadoss ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறமா இந்த படம் பண்ணியிருக்காரு. நம்ம ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவர் அப்டேட் ஆயிருப்பாரா, இல்லை இன்னும் அந்த பழைய முருகதாஸாக தான் இருக்கிறாரா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்குற ஆடியன்ஸோடைய வியூ மாறி போச்சு. ஓகேங்களா? இன்னும் பழைய மாதிரியே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரா, இன்னைக்கு ஏற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளேல அப்டேட் ஆயிருக்காரா?
கதை புதுசு சார் இது. நான் கதையை உடைக்க வேணான்னு பார்க்குறேன். அருமையான ஒரு த்ரெட்டு. நீங்கள் இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணுவானு ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் அப்படி ஒரு ஒரு லைனை தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. நீங்கள் இன்னைக்கு இந்த டூ கே கிட்ஸுக்கு இன்னைக்கு ட்ரெண்டிங் தகுந்தது மாதிரி முருகதாஸ் அப்டேட் பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு அதை. அருமையான ஒரு லைன், அருமையான ஸ்கிரிப்ட், ஸ்க்ரீன் பிளே. கண்டிப்பாக இந்த படம் எஸ்கேக்கு தூக்கி நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து த நம்பமான வந்த ஒரு தகவல். படம் பிரமாதமாக வந்திருக்கா சார். அது
இப்போ இதில் வித்யுத் ஜம்வால் எதுக்கு திரும்ப கொண்டு வந்திருக்காரு? ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு சென்டிமெண்ட்டாக உள்ளே கொண்டு வந்திருக்காரா இல்லை அந்த கதைக்காக கொண்டு வந்திருக்காரா? ஏன்னா படம் பார்க்கும்போதும் சிவகார்த்திகேயன் கேரக்டரே அது டாமினேட் பண்ணிட்டு போகிற மாதிரி பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. அதான் கேட்குறேன்.
ஆமாம் சார், ஒரு வில்லன் வந்து ஹெவியாக இருந்தால் தான் ஹீரோக்கு வேலை சார். இது ரஜினி சாரே சொன்னது. நீங்கள் வித்யுத் ஜமாலை எது கூட்டு வந்தாருன்னா இவர் தான் துப்பாக்கியில் இன்ட்ரடியூஸ் பண்ணது. பட் அது ஒரு பக்கம் தூக்கி வைங்க. இந்த கதையை வந்து வித்யுத் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி வித்யுத்திட்ட பேசப்பட்டார். இப்போ நிறைய பேர் டைரக்டர் கூப்பிட்டு வித்யுத் வரலை, வில்லனா பண்ணல, ஏன்னா ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு அவர், ரெண்டு ஹாலிவுட் படம் பண்ணுறாரு. AR Murugadoss கூப்பிட்ட உடனேயே ஃபஸ்ட்டு கதையை கேட்டார். முருகதாஸ் சொன்ன ஒரே வார்த்தை, வித்யுத் இது மிகப்பெரிய ஒரு வில்லன், நீ இப்போ வில்லனா பண்ணுவியா? நீ இல்லைன்னு சொன்னால் நான் வேறு ஆர்டிஸ்ட் போகிறேன்றார். ஃபஸ்ட்டு கதையை சொல்லுங்க சார்ன்றார். கதை சொன்னோன்னா நான் பண்ணுறேங்கிறார். அடுத்த கொஸ்டின், இந்த கதை என்ன சுற்றிலும் உருவாகுது, ஐ மீன் அந்த கேரக்டர் சுற்றிலும் உருவாகுது, அப்போ நான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு வந்து இது வந்து ஹீரோயிசம் கலந்த ஒரு கேரக்டர் தான் இது. அந்த மெத்தட்லாம் கொண்டு போயிருக்காங்க. அதனால் வித்யுத் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் இந்த மதராசி படத்துக்கு.
ஏன்னா ஃபிசிக்கலாக படத்தில் பயங்கரமாக இருக்கார் ஆள் பார்க்குறதுக்கே. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கரமான ஒரு கொடூர வில்லன் மாதிரி எல்லாம் காட்டுறாங்க நிறைய சீக்வன்ஸ் எல்லாம். அது ஈக்குவலாக சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் ஒரு ஃபைட்டிங் ஹீரோவா, அதை சொல்லுவாங்களே ஆக்ஷன் ஹீரோவா ப்ரூஃப் பண்ணுவாரா?
அவர் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணுவார் சார். அமரெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டார், நீங்கள் பார்த்தீங்க.
ம்
இது வந்து பக்கா ஒரு ஆக்ஷன் ஹீரோ சார். கதைக்களம் அந்த மாதிரி தான். நீங்கள் எப்படி வித்யுத் வந்து அந்த ஹீரோயிசம் கலந்த ஒரு வில்லன் பண்ணனா துப்பாக்கி வெங்கையில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் வில்லன் நான் தானே பேசுகிற டைலாக் நீங்கள் ஹெவியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது ஹெவியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா.
பார்த்தேன் பா அதை அதான் சொல்கிறேன்.
பட் எந்த அளவுக்கு நீங்கள் வித்யுத் வில்லன் கேரக்டர் கொண்டு போயிருக்காரோ அதோட ஒரு ஸ்டெப் அதிகமாக சிவகார்த்திகேயனுடைய கேரக்டர் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து சிவகார்த்திகேயனோட புதுசாக பண்ணியிருக்காரு சார். அந்த கேரக்டர் புதுசாக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும் அந்த கேரக்டர் அதை. ஸோ அந்தளவுக்கு தான் ஒரு மேக்கிங் ஸ்டைல் பிரமாதம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அமரனுடைய வெற்றியை தொடுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஏன்னா அமரன் முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட், கிட்டத்தட்ட நிறைய வருமானம் வந்துச்சு. அதில் தான் சொன்னார், நான் இதில் தான் முதல் முறையாக சம்பளமே வாங்குறேன், முழு சம்பளத்தையே வாங்கினேன் அப்படின்னாரு.
முழு சம்பளத்தை வாங்கினேன்னாரு.
கடன்லேருந்து வெளில வந்துட்டாரா எஸ்கே?
எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் கிளியர் ஆகிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கார். நல்ல கதையில் தெரிஞ்சிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த படங்கள் பராசக்தி இதோட பெரிய அளவில் இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு டேட் இல்லை அவர்கிட்ட, நிறைய படம் கமிட்மெண்ட்ஸு. கமலஹாசன் ஒரு படம் டேட் கேட்டிருக்காரு, பண்ணுவோம் சார்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த படம் ஒரு புது ஸ்டைலில் மதராசி மிகப்பெரிய பேசப்படுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கை.
ஓகே சார், இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள்லாம் வரும். இந்த கதையெல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் உட்காந்து நம்ம எங்கேஜிங்காக பார்க்க முடியுமா இல்லையா அப்படிங்கிற ஸ்க்ரீன் பிளே எப்படி பண்ணியிருக்காங்கிறது முருகதாஸ் அவருக்கு தான் தெரியும். நம்ம அந்த நம்பிக்கை கொடுத்துட்டனால இந்த படம் ஜெயிச்சிடும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
கன்ஃபார்மாக சொல்கிறேன் சார், புது கதை, புது ட்விஸ்ட்டு நிறையா இருக்குது. எனக்கு கதை தெரியும், அந்த படம் எப்படி உருவாயிருக்குன்றது தெரியும். கதையை நான் உடைக்க விரும்பல, கண்டிப்பாக என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அருமையான ஒரு கதை, சிவகார்த்திகேயன் பிரமாதம் பண்ணியிருக்காரு. முருகதாஸ் மிகப்பெரிய கம்பேக் அவர். இந்த படம் மிகப்பெரிய பேசப்படும்.
மதராசி கண்டிப்பாக வெற்றி பட வரிசையில் ரெண்டு பேருக்குமே அமையுங்கிறது நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன் சார்.
ஓகே சார், இது இன்னும் உங்களுடைய பார்வையில் இந்த படம் எப்படி இருக்குது? வெளியே வந்ததுக்கு அப்புறமா மக்களுடைய பார்வையில் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத படம் வெளியானதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இந்த படம் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் ஆக்ஷன் ஹீரோவே ஆயிடுவாரா? பழைய சிவகார்த்திகேயனை பார்க்க முடியாதா?
இல்லை, பழைய சிவத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பழைய சிவன்னா இதில் வந்து அழகாக லவ் ட்ராக் இருக்குது பார்த்தீங்களா, அழகாக ஒரு ஃபன்னாக அழகாக ஒரு இந்த யூத்தை லவ் பாயாக ஒன்று பண்ணியிருக்கார். அதுலேருந்து மாறும்போது ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறுறாரு. இதில் எதுக்காக மாறுறார், மதராசின்னு எது கூப்பிட்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பண்ணியிருக்காங்க. இதில் மற்ற கேரக்டர்ஸும் பிரமாதம் பண்ணியிருக்காங்க. சுனிலேருந்து பிஜு மேனன் லால்லேருந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க உங்களுக்கு அதை. ஸோ எவ்ரி திங் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோ நம்ம கிடைச்சவர் தான் இதன் மூலமாக திரும்பி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவார். மக்கள் ரசிக்கும்படியாக அந்த படம் கண்டிப்பாக இருக்குங்கிறது நான் ஒரு நம்பிக்கையாக சொல்லுவேன்னு நினைக்கிறேன் நான். அது
ஓகே சார், நீங்கள் சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து உள்ளே இருக்கிற அப்டேட்டை பற்றிலாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த படத்தோடைய புக்கிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு புக்கிங்ஸ்?
நல்லா போயிட்டுருக்கு சார், போயிட்டுருக்கு உங்களுக்கு. பட் என்னதான் இருந்தாலும் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியோ அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னா அந்த அளவுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு. பட் நீங்கள் அஞ்சாம் தேதிக்கு மேலே படம் நல்லா இருக்குன்ற ஒரு டாக் வரும்போது ஆடியன்ஸ் உள்ள நுழைவா. இவர் எப்பயுமே ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி ஆடியன்ஸு. அது வந்து ஓப்பனிங்கில் உள்ளே போயிடும். கண்டிப்பாக இதில் வந்து புது சுயகரத்தில் நீங்கள் பார்க்கலாங்கிறது எனக்கு வந்த ஒரு தகவல். நானும் அஞ்சாம் தேதி பார்த்துட்டு பேசுவோம், ரிவ்யூ பண்ணுவோம்.
உங்களுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, இது ஒரு புதுசாக ஒரு அட்டம் பண்ணியிருக்காங்க.
எஸ்,
இந்த அட்டம்ப்ட் எப்படி போய் மக்கள்கிட்ட சேரும், அது வந்து மக்கள் கையில் இருக்குது.
ரீச் ஆகுறது அப்படிங்கிற விஷயம் மக்கள் கையில் தான் இருக்குது. எப்போவுமே ஒரு படம் எடுக்க வேண்டியதான் சார் நம்ம வேலை. அந்த படத்தை கொடுக்க வேண்டியது மக்கள்கிட்ட. மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. ரஜினி சாரே அதான் சொல்லுவார், படம் பண்ணியிருக்கோம் மக்கள் கையில் தீர்ப்புன்றார். இதுவும் அதே மாதிரி தான். கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு இந்த படம் இருக்குங்கிறது நான் நம்புகிறேன்.
ஓகே, இதுக்கப்புறம் மக்கள்கிட்டயே விட்டுடுவோம், அவங்களே படம் பார்த்துட்டு சொல்லணும். ஏன்னா நீங்களே சொல்லிக்கிறீங்களே படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நாளைக்கு படம் வரும்போது நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அவங்க உழைப்பு அவங்க கொடுத்துருக்குறாங்க, வேற ஒரு பேட்டர்னில் படத்தை எடுத்துருக்குறாங்க.
எஸ்,
அந்த படத்தோட ரிசல்ட்டு மக்கள்கிட்டயே விட்டுறலாம் சார்.
கண்டிப்பாக சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.